பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா. பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா, 10 ரூபா, 10 ரூபா.
அன்னாட கூலி வேலை செஞ்சு பிழைக்கிற ஏழைங்கக்கிட்ட இருந்து 10 10 ரூபாயா பிடுங்கி அதை பங்கு போட்டு தின்னு கொழுத்து திரியிற பண்ணி பண்ணாடைங்களா நீங்கள்லாம் கடைசியில் கடைசியில் இல்லைடா, சீக்கிரமாகவே ரத்தம் கக்கி பக்கவாதம் வந்து படுத்த படுக்கையாக கிடந்து, அதுவும் மூத்திர படுக்கையில் கிடந்தாண்டா சாவிங்க மூதேவிங்களா. உங்களுக்கெல்லாம் வாய்க்கரிசி போடும்போது ஒரு அரிசி கூட உங்கள் வாயாண்ட வராதுடா. அந்த அளவுக்கு வாய் கோணலாக போய் தாண்டா சாவிங்க, சனியம் பிடிச்சவனுங்களா. எங்கள் குடிகார சங்கம் சார்பாகவும் மது பிரியர்கள் சங்கம் சார்பாகவும் வயிறெறிஞ்சு சொல்கிறேன்டா, நீங்களாம் நாசமாக போயிடுவீங்கடா, நாசமாக போயிடுவீங்க. இது எங்கள் வீரன் சரக்கு பாட்டில் மேலே சத்தியம்டா, சத்தியம்டா, சத்தியம்டா. எக்ஸ்ட்ரா 10 ரூபா வாங்காதீங்கடான்னு படித்து படித்து சொன்னேன்டா. கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்க, கண்டிஷனை ஃபாலோ பண்ணு. கடைசியில் இப்படி சாவ வாங்கி சாவர அளவுக்கு ஆளாக்கிட்டீங்கடா.
खत्म, bye bye, tata, good bye.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா?